அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதாலையும் வரலட்சுமி விரதம் சேர்ந்து வரதாலையும் இந்த நாளில் நம்ம எல்லோருக்கும் மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சத்தை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு இன்றைய ஆன்மீக தகவலாக கொடுக்க போகிறேன். இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செஞ்சு மகாலட்சுமி தேவியுடைய அருள் ஆசீர்வாதத்தையும் நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கிறதுக்கும், நம்மக்கிட்ட எப்போவுமே சிலரை பார்த்தா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் அந்த மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். எதற்காக இந்த பதிவை வந்து முன்கூட்டியே கொடுக்குறோம் அப்படின்னா, இது குளியலுக்கு தேவையான பொருட்களை மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க இந்த பொருட்களை 3 பொருட்களை போட்டு நம்ம குளிக்கிறதால நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். வியாழக்கிழமையே தாமரை பூவையும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் மற்றும் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இது மூணுத்தையுமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி எக்ஸ்ட்ரா வச்சுருங்க. தாமரை பூ எப்பவுமே சுவாமிக்கு நம்ம தேவைப்படும். அந்த மாதிரி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. வியாழக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செம்பு பாத்திரத்தில் நல்ல தண்ணீரை நீங்கள் வந்து ஊற்றி வச்சுட்டு இந்த தாமரை பூக்களை ஒவ்வொரு இதழாக பறித்து அதில் போட்டு அந்த தண்ணீரில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரமும் கஸ்தூரி மஞ்சளும் கலந்துட்டு நீங்கள் வந்து வச்சிருங்க. பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க மகாலட்சுமி தாயார்கிட்ட, உங்களுடைய குடும்பத்திற்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கணும் அப்படின்னும், செல்வ செழிப்பில் குடும்பம் உயரணும் அப்படின்னும், பெரிய அளவில் வருமானம் வரணும் அப்படின்னும் இந்த பிரார்த்தனையை வைங்க. இந்த தீர்த்தத்தை பூஜை அறையிலேயே வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து பூஜை அறையில் தயாராக வச்சுருக்கிற இந்த தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தாமரை பூக்கள் இதழ்களை எல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிச்சுடுங்க. உங்களுடைய வீட்டில் பன்னீர் இருந்தால் அந்த பன்னீரையும் நீங்கள் அந்த நேரத்தில் பன்னீர் அந்த குளிக்கிற அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இந்த தீர்த்தத்தோடு சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைவாக கிடைக்க இந்த ஒரு குளியலே போதுங்க. மகாலட்சுமியுடைய வாசம் நிறைஞ்சிருக்கும். இடம் வந்து தாமரைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாமரை இதழ்கள் ஊற வச்ச இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கும் போது மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். வீட்டில் இருக்கும் ஆண்கள் இதை செய்கிறார்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி பெண்கள், நீங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு இந்த தண்ணீரில் குளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக முழுமையாக உங்களுக்கு கிடைக்க இந்த ஒரே ஒரு சூட்சும பரிகாரம் ஒன்றே போதும். சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த குளியலையை மேற்கொண்டுக்கோங்க. பிறகு பூஜை அறையில வந்து மகாலட்சுமியை வணங்கிட்டு உங்களுடைய அன்றாட வேலையை தொடங்கிருங்க. விரதம் இருக்கிறவங்க விரதம் மேற்கொள்ளலாம். கோயிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்பவர்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். வியாழக்கிழமை அனைவரும் பூக்கடையில் சொல்லி வச்சுட்டு தாமரை புஷ்பங்களை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை வந்து முன்கூட்டியே கொடுத்துருக்கேன். தாமரை பூ குளிப்பதற்கு மட்டுமல்ல, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூ வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.